மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் rajakambeeran இணைந்திருக்கிறார். பேசலாம்.
போற போக்குல எதை வேண்டுமானாலும் ஆவேசமா யாரு வேணாலும் பேசலாம்.
ம்.
நீதிமன்றத்துல ஆதாரம் தானே பேசும், ஆவேசம் பேசுமா?
கண்டிப்பா.
நீதிமன்றத்துல ஆதாரம் பேசுமா, ஆவேசம் பேசுமா? சீக்கிரமா முடிச்சா ஏன் சீக்கிரமா முடிச்சான்னு கேட்பாங்க.
ம்.
தாமதமா ஆச்சுன்னா ஏன் தாமதம் ஆச்சுன்னு கேட்பாங்க. கழுதை முன்னாடி போனா கடிக்கும், பின்னாடி போனா உதைக்கும்ன்ற மாதிரி எதை சொன்னாலும் அதுக்கு ஏட்டிக்கு போட்டியா?
<laughs>
ஏன் மணிப்பூர்ல எல்லாம் நிர்வாணமாக பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்ட அந்த கொடூரத்தை பார்த்தெல்லாம் ஏன் இவர் இந்த சகோதரன்லாம் அப்பெல்லாம் எங்கே போனாரு? வெளிநாட்டுக்கு போயிருந்தாரா மோடி மாதிரி? பொள்ளாச்சி பிரச்சனை நடக்கும் போது annamalai என்ன செஞ்சாரு? சாட்டையால் அடிச்சீங்க, எத்தனையோ தகுடு திருத்தங்களை எல்லாம் பண்ணி பார்த்திய, நடைபாதை வந்து நடைப்பயணம் போனீங்க, ஏதாவது ஒரு மாற்றம் இருந்துச்சா? உண்மையிலேயே ஆதாரம் சிக்கியிருந்தால், உண்மையிலேயே ஏதாவது தவறு நடந்திருந்தா, மா சுப்பிரமணியத்தின் மீது ஒரு பழி சாட்டுவதற்கு ஒரு ஒரு ஆதாரம் கிடைத்திருந்தால் annamalai விட்டு வைத்திருப்பாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
திமுக காரன் தான் செஞ்சாங்கிற கற்பனை நல்லா இருக்கு. உங்களுடைய கற்பனை வளத்தை வந்து நான் பாராட்டுறேன். அதை நீங்க நிரூபிங்க தான் நான் சொல்றேன். விஜய் வந்து அரசியலை கற்றுக்கொள்ளுகிற இடத்துல வந்து ஒரு பால்வாடி பையன் மாதிரி இருக்கிறாரே தவிர அவருக்கு இன்னும் பகுத்தறிவு வரவில்லை. annamalai இருக்காரு, அவர் யாருக்கு வெளில வந்து போன் பண்ணாரு? எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு யாருக்கு போன் பண்ணாரு?
ம். ம்.
ஒன்பது மணிக்கு போன் பண்ணான்னு சொல்றாரு. அப்ப அவருக்கு தெரியும்ல யார் அந்த சார்னு.
ம்.
annamalaiக்கு அரசியல்ல வேலை கிடையாது, சும்மாதான் இருக்கிறாரு. யார் அந்த சாருன்னு கண்டுபிடிக்கலாம்ல. அதிமுகவில் இருக்கக்கூடிய ஊழல் அமைச்சர்களின் பட்டியலை வெளியிடுவேன்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
வெளியிட்டாரா அவரு?
ம்.
பாஜக காரனே பாஜக தேவைன்னு சொல்லிட்டே தெரிஞ்சேன்னா நீயா தனியா கத்திட்டு கிடந்தானே விட்டுட்டு போடுறான்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இருந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். ஆஹ் anna university உள்ளேயே நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனையை நீதிபதி அவர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த இந்த தண்டனைக்கு பிறகும் வந்து அந்த தண்டனையை வரவேற்கிறாங்க. அதற்கு பிறகும் வந்து யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேள்வியும் விமர்சனங்களும் எழுந்துகிட்டே இருக்கு. அப்படி ஒரு சார் இருக்காரா? உண்மையதானா?
அப்படி ஒரு ஒரு உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க
ம்.
பாஜக காரர்களுக்கு. இந்த பாலியல் அத்துமீறல் செய்த நபர் வந்து திமுக காரர் என்று உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு பின்னால் திமுகவினுடைய அதிகார அமைப்பு இருக்கிறது என்று இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்.
ம்ஹும்.
ஆனால் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சட்டப்பேரவையில் சொல்லிட்டாரு, அவர் திமுகவின் நிர்வாகி எல்லாம் அனுதாபியாக இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப மறுக்கலை, பூசி மொழுகிறதுக்கோ அதை வந்து மொத்தமாக வந்து இல்லைன்னு சொல்லவோ அப்படிலாம் சொல்லலை.
ம்.
அவர் சில நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றிருக்கிறாரு. அவருக்கு அவருக்கு பின்னாடி குற்ற பின்னணி இருக்கிறது என்பது ஒரு கட்சிக்காரன் வந்து கோடிக்கணக்கான தொண்டர்கள் கொண்டிருக்கக்கூடிய வெகுஜன அமைப்புல அத்தனை பேருடைய நன்னடத்தை சான்றிதழையும் வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் தான் நான் கட்சியில சேர்ப்பேன், அப்புறம் தான் நான் உன்கிட்ட பேசுவேன், அப்புறம் தான் நான் உனக்கு வணக்கம் சொன்னா பதில் சொல்லுவேன்னு யாருமே சொல்ல முடியாது.
ம்.
கட்சிங்கிறது ஒரு பொதுவெளி. லட்சக்கணக்கான பேர் மாநாட்டுக்கு வர்றான். அப்போ மாநாட்டுக்கு வர்றவன் பூரா வந்து என்னென்ன குற்ற பின்னணியில் இருக்கான், அவன் எஃப்ஐஆர்லாம் என்ன போட்டிருக்கான்னு செக் பண்ணி உள்ள விட முடியும் மாநாட்டுக்குள்ள.
ம். அப்
அது மாதிரி வெகுஜன திரளாக வெகுஜன இயக்கமாக ஒரு கட்சி நடத்துகிற போது பல மனிதர்கள் வருவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வெடிக்கிற போது தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவரை பற்றி கட்சிக்காரங்களுக்கே தெரியும்.
ம்.
அப்புறம் வந்து கட்சியிலேருந்து அவசரமாக நீக்குவாங்க. இவர் கட்சியிலேருந்து நீக்க முடியாது இவரை, ஏன்னா ஒரு கட்சி உறுப்பினரே இல்லையே, ஒரு அனுதாபி.
ம்.
இது இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா கட்சியிலையுமே குற்ற பின்னணி இருக்கிறவர்கள் ஆளுங்கட்சிக்காரர்களாக தங்களை காட்டிக்கொள்வது என்பது ஏற்கனவே இருக்கிற நடைமுறை. இது ஒன்றும் புதுசு கிடையாது. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு என்னன்னா, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வருதோ அந்த கட்சி கொடியை கட்டிக்கிட்டு பல பேர் காரில் போகிறான்.
ம். ம்.
அவன் அத்தனை பேருமே அந்த கட்சியினுடைய உறுப்பினர் நம்ம சொல்ல முடியாது. பல பேர் அந்த மாதிரி. அது மாதிரி இந்த ஃபைனான்ஸ் மாதிரி கடுமையான வட்டி வாங்குறவன், கந்து வட்டி வாங்குறவன், அவன் பூரா என்ன பண்ணுவான்னா எல்லா சாமி படத்தையும் பின்னாடி வச்சுருப்பான், ஆளுங்கட்சி போட்டாங்கன்னு வச்சுருப்பான்.
ம். ம்.
திடீர்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸரோட இருக்கிற மாதிரி வச்சுருப்பான். அதுலேயும் ரொம்ப முக்கியமான விஷயம், போலி டாக்டராக இருக்கிறான்னா அவன் வந்து பல விருதுகள் வாங்கினது மாதிரி போட்டோ எடுத்து வச்சுக்கிடுவான்.
ம். <laughs> துறைய சார்ந்து.
அது லோக்கலில் என்ன பண்ணுவான், ஆமாம் லோக்கலில் என்ன பண்ணுவான்னா குற்றப்பின்னணி இருப்பதை மறைப்பதற்காகவே ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்து கேடயம் வாங்குற மாதிரிலாம் போட்டோ வச்சுருப்பாங்க.
ம். ம். ம்.
அது எதுக்குன்னா, ஏதாவது ஒரு ஊர் திருவிழா நடந்திருக்கும், இவர் வந்து இப்போ நிறையா உதவி பண்ணார், டொனேஷன் கொடுத்தாருன்னா என்ன பண்ணுவாங்க, மேடையில் ஏற்றி அவருக்கு ஒரு சால்வையை போடியா அப்படிம்பா.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
இப்போ லோக்கலில் கபடி போட்டி நடக்குது, கிரிக்கெட் போட்டி நடக்குது, யாரை வச்சு நடத்துவாங்க?
ம்.
ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் லோக்கலில் இருப்பார், காவல்துறை ஆய்வாளர். அவரை கூட்டிகிட்டு வந்து, ஏன்னா ஒரு உடல் ஃபிட்டாக இருக்கணும்ல, ஒரு நோஞ்சானை கூட்டிகிட்டு வந்து வீரனுக்கு பரிசு கொடுக்குறது நல்லா இருக்காதுல்ல, அதனால ஒரு காவல்துறை ஆய்வாளரை கூப்பிட்டு வந்து லோக்கலில் அவர் தான் கபடி போட்டிக்கு வந்து முதல் பரிசு பெற்றவருக்கு வந்து வந்து அவர் தான் கொடுக்குறாரு, கேடயம் கொடுக்குறாருமா.
ம். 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 ம்.
அந்த கபடி போட்டியில் கலந்துக்கிட்டு கேடயம் வாங்கினவன் போய் எங்கேயாவது போய் செயின் எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு குற்ற பின்னணி சார்ந்த ஒரு வழக்கில் மாட்டான்னு வச்சுங்க, அப்போ இந்த இன்ஸ்பெக்டருக்கும் அவருக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
உங்களுக்கு எதை வேண்டுமானாலும் யாரோட வேண்டுமானாலும் கோர்த்து விடுறதுன்னு ஒரு வகை இருக்கு. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீதிமன்ற விசாரணையில வந்து நீங்க வந்து ரொம்ப துரிதமாக எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், அவருடைய அவர் பயன்படுத்தின செல்போனு, லேப்டாப்பு, அவருடைய ஆக்டிவிட்டீஸு, ஃபோன் பதிவுகள், அவர் என்னென்ன பேசியிருக்கிற எல்லா ரெக்கார்டையும் வச்சு தான் நீங்க போற போக்கில் எதை வேண்டுமானாலும் ஆவேசமா யார் வேணாலும் பேசலாம்.
ம். ம். ம்.
நீதிமன்றத்தில் ஆதாரம் தானே பேசும், ஆவேசம் பேசுமா?
கண்டிப்பா.
நீதிமன்றத்தில் ஆதாரம் பேசுமா, ஆவேசம் பேசுமா? அங்க ஆதாரம் வேணும், எவிடன்ஸ் வேணும்.
ஆதாரம் தான்.
எவிடன்ஸ் தான் தீர்ப்புக்கானது.
அப்போ பதினோரு வழக்குகள் பதியப்பட்டதுல பத்து வழக்குகள் நிரூபிச்சிருக்கிறாங்க. அது ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலம் என்பது ஜாமீன்லாம் மறுக்கப்பட்டு அவருக்கு எந்த சிறப்பு சலுகையும் காட்டக்கூடாது என்பதெல்லாம் சொல்லப்பட்டு முப்பது ஆண்டுங்கிறது மரண, இன்னும் சொல்ல போனா மரண தண்டனையை விட இது கூடுதலான தீர்ப்பு தான்.
ம். ஆமா. வெளியிலேயே வர முடியாத முப்பது ஆண்டு கால தண்டனை.
மரண தண்டனை கூட ஒரு முறை ஏத்திட்டாங்கன்னா முடிஞ்சு வச்சு கதை, கொஞ்ச நேரம் வலிக்க அவன் செத்து போயிடுவான்.
ம்.
நீங்க முப்பது ஆண்டு காலம் சிறையில் இருக்கிறதுங்கிறது
இல்ல, எதிர்க்க எதிர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இவ்ளோ அவசர அவசரமா இந்த வழக்கை முடிச்சீங்க, யாரையோ காப்பாத்துறதுக்கு தான் இந்த வழக்கை இவ்ளோ அவசர அவசரமா முடிச்சிருக்கீங்க அப்படின்றாங்க.
இல்ல. வழக்கமா என்ன கேட்பாங்கன்னா, தாமதிக்கப்பட்ட நீதி அநீதி என்று சொல்வதை போல நீண்ட கால வழக்கு எடுத்து சொன்னாங்கல்ல,
ம். ம். அத பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்கு சொன்னாங்க, இந்த வழக்குக்கு ஏன் சீக்கிரமா முடிச்சீங்கன்னு கேக்குறாங்க.
அப்ப சீக்கிரமா முடிச்சா ஏன் சீக்கிரமா முடிச்சான்னு கேட்பாங்க.
ம்.
தாமதமா ஆச்சுன்னா ஏன் தாமதம் ஆச்சுன்னு கேட்பாங்க. கழுதை முன்னாடி போனா கடிக்கும், பின்னாடி போனா உதைக்கும்ன்ற மாதிரி எதை சொன்னாலும் அதுக்கு ஏட்டிக்கு போட்டியா.
<laughs>
இப்ப என்னமோ இந்த இன்வெஸ்டிகேஷன் இவர் தான் நடத்துறது மாதிரி, annamalai தான் வந்து நடத்துற மாதிரியா, அவருக்கு எல்லாமே தெரியும், எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரப்பாங்களா அந்த மாதிரி எல்லாமே தெரியும்ன்ற மாதிரியா, அவன் இத்தனை மணிக்கு இதை போன் பண்ணான், இவ்வளவையும் பண்ணாலும் நீங்க நீங்களே அந்த வழக்கு எடுக்க வேண்டிய கையில.
ம். ம், ம்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து பெரிய இந்திய பேரரசையே ஆளக்கூடிய ஒரு மாபெரும் கட்சியில நீங்க வந்து பொறுப்பு, முக்கிய பொறுப்புல இருந்தவர் நீங்க.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு நீங்க செல்வாக்கு மிக்க நபர் தான். நீங்க இவ்வளவு ஆதாரங்களை வச்சிருக்கிறீங்க, அவர் போலீஸ் ஆபீசருக்கு பேசினாருங்கிறீங்க, அங்கே ஆஹ்
நீங்க ஆதாரத்தை எல்லாம் விடுங்க, அந்த பெண்ணுக்கு, அது இந்த பெண்ணுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய சகோதரனாக தன்னையே வந்து வற்புறுத்தி கொண்ட ஒரு நபர் annamalai அவர்கள்.
ஏன் இவ்வளவு அக்கறையா இருக்கிறவரு ஏன் மணிப்பூர்ல எல்லாம் நிர்வாணமாக பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்ட அந்த கொடூரத்தை பார்த்தெல்லாம் ஏன் இவர் இந்த சகோதரன்லாம் அப்ப எல்லாம் எங்கே போனாரு?
ம்.
வெளிநாட்டுக்கு போயிருந்தாரா மோடி மாதிரி? இல்ல உள்நாட்டிலேயே இருக்கும் போதே அவருக்கு வந்து இணையதள சேவை துண்டிக்கப்பட்ட பகுதியில் இருந்தாரா?
மணிப்பூருக்கு போயிட்டீங்க, டெல்லியில வீரர் மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகள் போராடினாங்க.
மல்யுத்த வீராங்கனைகளுக்கு இருக்கும்போது இவர் எங்கே இருந்தாரு? ஆஷிபாவை வந்து கோவிலுக்குள்ளேயே வைத்து வந்து பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்த கூட்டம் வந்து அதுக்கு ஆதரவாக வேற ஊர்வலம் போனாங்களே, அந்த வெக்கங்கட்டவங்க எல்லாம் ஊர்வலம் போகும்போதெல்லாம் இவர் எங்கே இருந்தாரு?
ம். ம்.
எத்தனையோ பிரச்சனைகள் நடக்கிற போது ஏன் இவ்வளவு சொல்ல, பொள்ளாச்சி பிரச்சனை நடக்கும் போது annamalai என்ன செஞ்சாரு? அது குறித்து என்ன கருத்து சொன்னார்? இது மாதிரி சொன்னாரா?
இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி தீர்ப்பு வந்து கருத்து எதுவுமே பதிவு பண்ணல.
அப்ப தாங்கள் தாங்கள் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இதே மாதிரி ஏதாவது கருத்து சொன்னாரா? ஒரு நீதி கிடைத்து விட்டது, அதை வந்து என் சகோதரி அவங்கெல்லாம் அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? அப்ப என்ன ஒரு அதாவது திட்டமிட்டு இந்த திமுகவினுடைய ஆட்சி மீது எப்படியாவது வந்து பழிபாவங்களை வந்து சூட்ட வேண்டும், ஏதாவது வந்து களங்கம் சுமத்த வேண்டும், இது எப்படியாவது இந்த அரசை வீழ்த்த இந்த அரசை வீழ்த்த முடியாம இருக்கிறாங்கிறது நல்லா தெரியுது.
ம்.
அவங்கள பொறுத்தவரையில இந்த வழக்கு சரியாக விசாரிக்கப்படவில்லை என்று பேசுவதே நீதிமன்ற அவமதிப்பு.
ம்.
இப்படி பேசுவதன் மூலமாக எப்படியாவது இந்த அரசுக்கு ஒரு களங்கம் வந்து விடாதா, அது மூலமா வாக்காளர்கள் வந்து நம்மளுடைய அணிக்கு வாக்களிக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறார்.
ம்.
நியாயமான அரசியல் செஞ்சா மக்கள் உங்களை வரவேற்பாங்க. நீங்க இல்லாத ஒன்ன ஏட்டிக்கு போட்டியா சொல்றது மூலமா, ஏற்கனவே நீங்க வந்து சாட்டையால் அடிச்சீங்க, எத்தனையோ தகுடு திருத்தங்களை எல்லாம் பண்ணி பார்த்திய, நடைபாதை வந்து நடைப்பயணம் போனீங்க, ஏதாவது ஒரு மாற்றம் இருந்துச்சா? annamalai எதுக்கு நடைபயணம் போறீங்கன்னு கேட்டாங்க தொடங்கும் போது.
கழகங்கள் இல்லாத ஆட்சி அப்படின்னாரு.
ஆமா ஆமா.
முடிக்கும் போது மோடி வந்து முடிச்சு வச்சார். முடிச்சு வைக்கும் போது சொன்னாரு, இந்தியாவில் வந்து மிகச்சிறந்த தலைவராக இருந்தவர் எம்ஜிஆர் தான்.
ம்.
இப்போ எம்ஜிஆர் என்ன பிஜேபிக்காரரா, தேசிய கட்சி சேர்ந்தவரா? அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இருபது ஆண்டு காலம் இருந்துட்டு சொந்தமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி அவர் கழகங்கள் இல்லாத ஆட்சியில் அவர் எப்படி வருவார்?
ம். இல்ல, அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல சொன்னாரே, இரு திராவிட கட்சிகளும் ஊழல் கட்சிகள், இந்த திராவிட கட்சிகளை ஒழிச்சிட்டு தற்போதைய தேவை தமிழகத்திற்கு பாஜக தேவை, மக்கள் விரும்புறாங்க பாஜகவுன்னு அமித்ஷா அவர்கள் சொன்னாரு.
அதை மக்கள் சொன்னாலும் பரவாயில்ல, பாஜக காரனே பாஜக தேவைன்னு சொல்லிட்டே தெரிஞ்சேன்னா நீயா தனியா கத்திட்டு கிடந்தானே விட்டுட்டு போடுறான், எங்கேயாவது ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறானா?
ம்.
அதனால அவர்களை பொறுத்தவரையில திமுக ஆட்சியின் மீது ஒரு பழி சாட்ட வேண்டும், இந்த சம்பவத்துல எப்படியாவது ஒரு அரசியல் ஆதாயத்தை அடைய வேணுங்கிறதுக்காக annamalai வந்து பேசுறாரு.
ம்.
annamalai வந்து எவ்வளவுதான் தலைகீழா புரண்டாலும் அவர் கட்சி தலைவர் அவர் என்ன சொன்னாரு, அண்ணா அண்ணா அறிவாலயத்துல செங்கலை உருவேன்னாரு.
ம்.
அவரை தலைமை பதவியிலிருந்தே உருவிட்டாங்க இப்ப கட்சியில. அதனால அவரால் அரசியல் தமிழ்நாட்டுல செய்ய முடியல.
இல்ல, கேள்விகள் நிறைய இந்த வீடியோல கேட்டிருக்காரு. மா சுப்பிரமணியம் விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த கோட்டூர் சண்முகம் அப்படிங்கிற நபர் திமுகவினுடைய வட்டச் செயலாளர்னு நினைக்கிறேன். அந்த நபரும் மா சுப்பிரமணியமும் இருபத்தி நான்காம் தேதி அன்றைக்கு ஒரு ஒரு ஆறு ஏழு முறைக்கு மேல போன்ல பேசியிருக்காங்க, அதனால அவரை கண்டிப்பா விசாரிக்கணும் அப்படின்றாங்க. அந்த பகுதி அமைச்சரா இருக்கார், ஒரு குற்றம் அங்க நடந்திருக்கு. அப்ப என்ன நடந்துச்சு என்ன ஏதுன்னு கட்சிக்காரவங்களை வச்சு விசாரிக்க மாட்டாங்களா? ஒருவேளை இவங்க குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுக்கட்டும். அது மா சுப்பிரமணியம் அமைச்சர் ஆகட்டும் இல்ல வேற யாரா இருந்தாலும் சரி, வழக்கு முடியிற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு வழக்கு முடிஞ்சோன்னு வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறது எப்படி இருந்தது? உண்மையான அண்ணன் தானே நீங்க, ஏன் வழக்கு நடக்கும் போதே மனு போட்டு ஏன் இதையெல்லாம் வந்து விசாரிக்கணும்னு ஏன் கோரிக்கை வைக்கல?
இல்ல, இப்பதான் அவருக்கு ஏதாவது கிடைச்சிருக்கு, பழைய துண்டுச்சீட்டு அவருக்கு இப்பதான் கிடைச்சிருக்கு.
ம்.
அவரை பொறுத்தவரையில உண்மையிலேயே ஏதாவது பிரச்சனை இருந்தா இவங்க விட்டுட்டு தேடுவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம். ம், ம்.
உண்மையிலேயே ஆதாரம் சிக்கியிருந்தால், உண்மையிலேயே ஏதாவது தவறு நடந்திருந்தா, மா சுப்பிரமணியத்தின் மீது ஒரு பழி சாட்டுவதற்கு ஒரு ஒரு ஆதாரம் கிடைத்திருந்தால் annamalai விட்டு வைத்திருப்பாரான்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம். ம். ம், ம்.
அப்ப அங்கேயெல்லாம் அவர் வந்து அமைதியா இருந்துட்டு இப்ப துள்றாருன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த மதுரையில ஒருத்தனை வந்து அடிச்சிட்டான்னா அவன் திருப்பி அடிக்க முடியாம மானாமதுரையில போய் தனியா மீச துடிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து இந்த இந்த பிரச்சனை தீர்ப்பு வர்ற வரைக்கும் கூட, தீர்ப்பன்னைக்கு கூட ஒரு ஆளை காணாம்.
<laughs>
எந்த கருத்தும் சொன்னாரான்னு தெரியல. அன்னைக்கு தமிழிசை போன்றவர்கள் தான் கருத்து சொன்னாங்க, இவர் சொல்லலை. இவர் வந்து இப்போ திடீர்னு வந்து இத்தனை மணிக்கு அந்த போலீஸ்ல பேசினாரு, அந்த இதுல பேசினாரு அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு.
ம். ம், ம்.
இதையெல்லாம் அதிகார அமைப்பை கையில் வைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு இந்தியாவே ஆளக்கூடிய அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய annamalai உரிய வழக்கை நீதிமன்றத்துல சந்திங்க.
ம். ம்.
நீ எதுக்கு பிரஸ் நீங்க வந்து சந்திச்சு திரும்ப திரும்ப எதற்கு நீங்கள் வந்து மீடியாவுக்கான அட்டென்ஷன் கிரியேட் பண்றீங்க?
ம்.
உங்களோட உண்மையிலேயே ஆதாரம் இருக்கு, உண்மையிலேயே நீங்க எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி நீங்க இன்னும் சில குற்றவாளியை விட்டுட்டீங்க, அவரையெல்லாம் பிடிச்சி உள்ள போடுங்க, மா சுப்பிரமணியத்தை உள்ள போடுங்க, கோட்டூர்ல இருக்கிற ஒரு இன்னொரு நிர்வாகியை தூக்கி உள்ள போடுங்கன்னு சொல்லுங்க. நீங்க ஆதாரத்தை கொடுங்க, கோர்ட் ஏத்துக்கிறோம்ல.
ம்.
இவ்வளவு இப்படி ஒரு அண்ணன் கிடைக்க மாட்டார் இல்லையா? பாசமலருக்கு பின்னாடி ஒரு பாசமுள்ள அண்ணன் கிடைச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டுக்கு, விடுவாங்களா கோர்ட்ல?
ம்.
அதை செய்யணும்ல. அப்ப நீங்க வாய்ச்சவுடாலா பேசுறீங்க. வெற்று வாய்ச்சவுடால வந்து annamalai வந்து உளறிக்கிட்டு தர்றாருங்கிறது தான் உண்மை.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையில ரெண்டு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. அது இன்னைக்கு நேற்றைக்கு கொடுக்கல. நேற்று நடந்த சம்பவத்துக்கும் விஜய் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் தமிழ்நாட்டுல இருக்காரான்னு கூட தெரியல. ஏன்னா நேற்று வந்து ஆயுள் தண்டனைக்கு இணங்க ஒரு தண்டனை வந்து நீதிபதி அவர்கள் கொடுத்திருக்காங்க. பாராட்டுகளோ விமர்சனங்களோ எதுவுமே வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இருந்து நேற்று வரல. அந்த ஒண்ணு. பிளஸ் இன்னொன்னு என்ன, இருபத்தி எட்டாம் தேதி கொடுத்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வழக்கு வந்து தமிழக அரசு முறையா விசாரிக்காது அப்படிங்கிறதுனால நீதிமன்றமே தாமாக வந்து இந்த வழக்கு எடுத்து விசாரணை நடத்தி ஆஹ் தீர்ப்பு கொடுத்திருக்காங்கனால நீதிமன்றத்திற்கு பாராட்டுகள்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் உண்மையா?
காவல்துறை வந்து எஃப்ஐஆர் போட்டுச்சு முதல் முறையாக. காவல்துறை யாரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது?
அத அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா,
காவல்துறை முதலமைச்சரின் கையில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கையில தான் இருக்காங்க. அப்ப நடவடிக்கை யார் எடுத்தது? சரி, அரசு வழக்கறிஞருடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது? சாட்சியங்கள் கலைக்கப்படாமல் பிறல் சாட்சியங்களாக மாறாமல் அரசு ஒத்துழைப்பு கொடுத்தது. இந்த வழக்கை வந்து வேகமாக நடத்துவதற்கான எல்லா ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கிறதுக்கு காவல்துறையின் வழியான அந்த விசாரணையை துரிதப்படுத்தியதெல்லாம் யாராக இருக்க முடியும்? கோர்ட்ல வந்து எத்தனையோ வழக்குகள் வந்து தூங்கி கொண்டிருக்கிறது அல்லது நடந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் தீர்ப்பு வராமல் இருக்கிறது என்று எல்லாருக்குமே தெரியும். நிறைய வாய்தா போனாதான் வக்கீல் புழைக்க முடியும்னே சொல்லுவாங்க சில பேர். டக்குன்னு வழக்க முடிச்சுட்டா வக்கீல் எப்படியா வாழ்றதும்பாங்க.
ம்.
நீதித்துறையே வாய்தால தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதற்கான அடிப்படையே அதுதான். வழக்கறிஞர் பணியில வந்து ரொம்ப முக்கியமானது வாய்தா வாங்குறது தான், தீர்ப்பு வாங்குறது அல்ல.
ம்.
இந்த தீர்ப்பே வாங்கி கொடுத்திருக்கிறார்களே, இதற்கு பின்னால் வந்து யார் இருக்கிறார்கள்? அதுல வந்து யாராவது பாரபட்சம் காட்டுகிறார்களா?
ம்.
யாரையாவது காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தார்களா? பொள்ளாச்சி வழக்கில் அப்படியா எஃப்ஐஆர் உடனே பதிவு செய்யப்பட்டதா? உடனடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்களா? இந்த இந்த விஷயத்துல எந்த யாரு என்னன்னே பார்க்கலையே, பாரபட்சம் பார்க்கவே இல்லை. அதனால எந்த குற்றவாளி யாரு தவறு செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை பாயும். இந்த ஆட்சிக்கு இது களங்கமாக மாறிவிடக்கூடாது, இன்னொரு பொள்ளாச்சி சம்பவமாக மாறிவிடக்கூடாது என்பதில் அரசு வந்து மிக வேகமாக நடவடிக்கை எடுத்தது. அதனால நீதிமன்றம் வந்து தானாக முன் வந்து எடுத்ததுன்னு சொல்றதெல்லாம் முதல்ல விஜய் வந்து தினசரி அரசியலை வந்து பார்க்கிற இடத்துலயாவது இருக்கிறாரா?
ம்.
கண்காணிக்கிற இடத்துலயாவது இருக்கிறாரா? அவர் வீட்டு பக்கம் ஏதாவது நியூஸ் பேப்பர்லாம் விற்கிறாங்களா?
<laughs>
சேட்டலைட்லாம் ஏதாவது ஒளிபரப்பு நியூஸ்ல நியூஸ் சேனல்லாம் பார்க்கிற வழக்கம் அவருக்கு இருக்கிறதா? இல்லை ஜனநாயக ஸ்கிரிப்டையே அவர் மனப்பாடம் பண்ணி டப்பிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்காராங்கிற சந்தேகம் எனக்கு வருகிறது.
ம்.
அதனால அவரை பொறுத்தவரையில இந்த தீர்ப்பை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அவர்களை பொறுத்தவரையில என்னன்னா, திமுக தான் இதுக்கு காரணம்னு சொன்னா தான் அவங்களுக்கு மனசு ஆறும். அதுக்கு ஆதாரத்தை கொடுங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, திமுக காரன் தான் செஞ்சாங்கிற கற்பனை நல்லா இருக்கு, உங்களுடைய கற்பனை வளத்தை வந்து நான் பாராட்டுறேன், அதை நீங்க நிரூபிங்க தான் நான் சொல்றேன்.
இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. நான் வந்து இந்த பெண்ணுக்காக நான் போய் சகோதரனா ஆளுநரை சந்திச்சு மனு கொடுத்திருந்தேன். இந்த வழக்கு முறையா விசாரிச்சு தண்டனை கிடைக்கணும்னு வேண்டியிருந்தேன். அதன் அடிப்படையில தான் இந்த வழக்கு விசாரணை முடிச்சு நீதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆளுநர் உத்தரவின் பேர்ல தான் இவ்வளவு நடவடிக்கைகளும் நடைபெற்றதா இங்க?
ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறார், தமிழ்நாட்டு அரசியலுக்கு எதிராக இருக்கிறார்.
நீட்டை வந்து ஏற்றுக்கொள்கிற இடத்துல இருந்து கொண்டு நீட்டு விலக்கு வேண்டாம் என்கிற இடத்துல இருக்கிறாரு.
ம்.
மாநில உரிமைக்கு எதிராக இருக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு சித்தா பல்கலைக்கழகம் வேணும்னு நம்ம வந்து தீர்மானம் ஏற்றணும்னா அதை வரவிடாமல் பார்த்துக் கொள்கிறார்.
ம்.
துணைவேந்தர்களை நியம் இன்னும் சொல்ல போனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த துயரத்திற்கு நிர்வாக சீர்கேடு மிக மிக முக்கியமான ஒரு காரணம்.
ம். ம்.
அந்த அடிப்படையில பார்க்கிற போது அங்கு சிசிடி கேமரா வேலை செய்யாமல் போனதுல இருந்து எல்லாவற்றிற்கு பின்னாடியும் நிர்வாக சீர்கேடு ஒரு முதன்மையான காரணம் என்று எல்லாரும் குற்றச்சாட்டு சொல்லுகிற போது குற்றத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஆளுநரிடத்திலேயே போய் வந்து நான் மனு கொடுத்தேன், அப்ப ஆளுநர் தான் செய்கிறாருன்னா பாஜகவின் ஆளுநரை இவர் பார்ப்பதன் மூலமாக பாஜகவுக்கும் இவருக்குமான உறவு என்ன என்று ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது.
ம். ம். ம்.
இவருக்கு எதற்காக ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பை வந்து மத்திய அரசாங்கம் வந்து தானாக முன் வந்து தேடி தருகிறார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது.
ம்.
இவர் கேட்டாரால் அவங்க கொடுத்தாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம். ம்.
அப்ப பாஜகவோடு உண்மையிலேயே மறைமுக கூட்டணி வைத்திருப்பது விஜய் தான் என்பதற்கு ஆளுநர் சந்திப்பும் பொய்ப்பிரிவு பாதுகாப்பும் ஒரு சாட்சியமாக இருக்கிறது. அதனால ஆளுநர் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, முப்பது வருஷ தீர்ப்பு அவர் தான் கொடுத்தாருன்னு சொல்லாம இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷப்படலாம். விஜய்க்கு வந்து அந்த அப்ப ஆளுநர் வேற ஜட்ஜு வேறங்கிற அளவுக்கு அவருக்கு அரசியல் அறிவு விரிவாக இருக்கிறது என்பதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது.
இன்னொரு விஷயம் அதுல மென்ஷன் பண்ணிருக்காரு. அந்த அறிக்கையில இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆஹ் முதலமைச்சரின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறையின் தவறால் அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியானது, இதனால் அந்த மாணவியின் விவரங்கள் வெளியில தெரிஞ்சு பாதிக்கப்பட்டாங்க, அதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் நஷ்டஈடு கொடுக்க சொல்லுச்சு நீதிமன்றம் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியானதுக்கு மாநில காவல்துறை தான் காரணமா?
அது நிறு அது வந்து டெக்னிக்கல் எரர்னு அந்த காலகட்டத்திலே சொல்லிட்டாங்க.
ம்.
அதாவது புதிதாக இந்த சட்டத்தை இதெல்லாம் மாற்றும் போது அது வந்து அப்டேட் ஆகுறதுல உள்ள பிரச்சனை அது.
மத்திய பாதுகாப்புத்துறை கையில தான் இருக்குதுங்கிறதும் சொல்லிட்டாங்க.
ஆமா, அது அப்படிங்கிறத அவங்களே விளக்கம் சொல்லிட்டாங்க.
இந்த இருபத்தி எட்டாம் தேதி இவர் அறிக்கை கொடுத்திருக்காரு.
இல்ல அவருக்கு வந்து எப்படின்னா புறாவின் காலிலே கட்டி தூது விடுகிறார்களா என்னன்னு தெரியல. பழைய செய்தி இது, எவ்வளவு காலத்து செய்தி, இதுக்கு மறுப்பு தெரிவிச்சது
ம். இல்ல, இந்த இருபத்தி எட்டாம் தேதி அறிக்கை கொடுக்கிற போது இதை மென்ஷன் பண்ணிருக்காரு. இந்த தவறு பேசப்பட்டு நீதிமன்றத்துல இருந்து கண்டனங்கள் வந்து இருபத்தஞ்சு லட்சம் நஷ்டஈடும் கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு வந்து மத்திய பாதுகாப்புத்துறையினுடைய அந்த இந்த எஃப்ஐஆர் காப்பி எல்லாம் மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்ல நடந்த எரர் காரணமாக தான் வெளியாச்சுன்னு மத்திய அரசே ஒத்துக்குச்சு. ஆனா இவர் இன்னும் ஒத்துக்கலையே.
இல்ல. மத்திய அரசு ஒத்துக்கிட்டாலும் டெக்னிக்கல் எரர்னு சம்பந்தப்பட்டவர்கள் நிர்வாக ரீதியாக விளக்கம் சொன்னாலும் நாங்க திமுக தான் காரணம் சொல்லுவோம்.
ம். ம். ம்.
நீங்க என்னதான் ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு காலம் நீங்க வந்து சிறை தண்டனை வாங்கி கொடுத்தாலும் ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தாலும் அதுக்கு காரணம் நீதிமன்றம் தான் நாங்க சொல்லுவோம், திமுகன்னு சொல்ல மாட்டோம்.
ம்.
அப்புறம் இன்னொன்று என்னன்னா காவல்துறைக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை, நீதிமன்றம் தான் எல்லாம் செஞ்சுச்சுன்னா ஞானசேகரனை போய் அரெஸ்ட் பண்ணது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
வக்கீல்கள் டீம் போய் அரெஸ்ட் பண்றாங்களா இல்ல போலீஸ் டீம் தான் போய் அரெஸ்ட் பண்றாங்களா? இதெல்லாம் தெரியுமா? முதல்ல யார் போய் அரெஸ்ட் பண்ணுவாங்க? வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டா கூட காவல்துறை தான் அதை செயல்படுத்துகிற இடத்துல இருக்கு. இதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதனால விஜய் வந்து அரசியலை கற்றுக்கொள்ளுகிற இடத்துல வந்து ஒரு பால்வாடி பையன் மாதிரி இருக்கிறாரே தவிர அவருக்கு இன்னும் பகுத்தறிவு வரவில்லை. இன்னும் வந்து போதுமான அளவுக்கு அரசியல் அறிவோ சட்ட அறிவோ அவருக்கு இல்லை என்பது இது போன்ற அறிக்கைகளின் மூலமாக அவருடைய அந்த பக்குவமற்ற முதிர்ச்சியற்ற தன்மை தெரிகிறது.
ம். ம்.
யார் அந்த சாருங்கிறத அவரும் கேட்டிருக்காரு, விஜய் அவர்களும் கேட்டிருக்காரு. அவரும் வந்து இந்த ஞானசேகரனோட முடியல, இன்னொரு சார் இருக்காருன்னு அவரும் நம்புறாரு. அதை கேள்வியாவும் முன் வச்சிருக்காரு.
இல்லை, கற்பனையான கதாபாத்திரங்களுக்கெல்லாம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லாதுல்ல.
ம்.
நானா ஒரு கற்பனையாக வந்து இப்போ ஒருத்தர் ஒருத்தர் போய் ஒரு மனு கொடுக்குறாரு, அனுமார் பிறந்த இடம் வந்து இந்த புதிய நாடாளுமன்ற கட்டட வளாகத்திற்குள்ளதான் அனுமார் பிறந்திருக்கிறாருன்னு சொன்னால் தோண்டி பார்த்து கண்டுபிடிப்பாங்களா?
ம்.
அது வாய்ப்பே இல்லை. இல்லை, அவரவருடைய யூகத்துக்கு அவரவருடைய கற்பனைக்கெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டும்னு நினைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
யார் அந்த சாருன்னா எல்லாம் தெரிஞ்சவருக்கு இப்போ இவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சவராக இருக்கிறார்ல. இப்போ annamalai இருக்காரு, அவர் யாருக்கு வெளில வந்து ஃபோன் பண்ணார்? எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு யாருக்கு ஃபோன் பண்ணார்?
ம், ம்.
ஒன்பது மணிக்கு ஃபோன் பண்ணான்னு சொல்றாரு. அப்ப அவருக்கு தெரியும்ல யார் அந்த சாருன்னு?
ம்.
இவ்வளவு தெரிஞ்சவருக்கு தெரியாதா? அந்த காவல்துறை அதிகாரி பேரை நான் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வெளியிடுவேன்ல சொல்றாருல.
ஆமா, சொல்றேன்னு சொல்றாரு.
இப்ப இவ்வளவு தெரிஞ்சவருக்கு ஏன் அந்த யார் அந்த சாரை ஏன் ஒளிச்சு வச்சிருக்கேன்னு நான் கேட்கிறேன்.
ஆமா, ஆமா. ம்.
அது வெளியிடுங்க.
உண்மையா அந்த பெண்ணுக்கு சகோதரனா இருந்தா இந்நேரம் நீதிமன்றத்தின் முன்னாடி நிப்பாட்டி இருக்கணுமே.
ஆமா, அவர் வந்து அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா இல்லையா?
ம், கண்டுபிடிக்க கூட வேணாம் சார், ஒரு இந்த விவரங்களை வச்சு ஒரு மனுவாவது போட்டிருக்கலாமே.
என்ன இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், annamalaiக்கு இல்ல நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், annamalaiக்கு அரசியல்ல வேலை கிடையாது, சும்மாதான் இருக்கிறாரு.
ம்.
யார் அந்த சாருன்னு கண்டுபிடிக்கலாம்ல. ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா மாநில தலைவர் பதவியும் அந்த பக்கம் போயிருச்சு நயினார் நாகேந்திரன்ட்ட. எந்த பதவியும் கொடுக்குறாங்களான்னு தெரியல. இல்லை இருபத்தாறு வரைக்குமே நீ வந்து ஆட்டுக்குட்டியை பார்த்துக்க, இந்த மாதிரி விவசாயம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டாங்கனாலும் தெரியல. ஏதாவது கோழி முட்டை ஏதாவது இப்போ வந்து இப்போ நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் வளர்க்குற திட்டத்தில் ஏதாவது இருக்கிறாரான்னு தெரியல. அதனால annamalaiயை வந்து ஆட்டுக்குட்டி மேய்க்கிற நேரம் போக மிச்சம் இருக்கிற நேரத்தில் அந்த யார் அந்த சாருங்கிறத கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டுபிடிச்சா நல்லது தானே நாட்டுக்கு.
ம். இந்த இதுல இவ்ளோ கேள்விகளை வச்சிருக்காரே, ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷமா நடந்த அந்த வழக்குல தீர்ப்பு வந்துச்சு, பொள்ளாச்சி பாலியல் வழக்குல. அதுலயும் வந்து சில மூத்த தலைவருடைய மகன், இன்னும் ரெண்டு நபர்கள் அதிமுக தொடர்பான நபர்கள் வந்து தண்டிக்கப்படாம காப்பாத்தப்பட்டிருக்காங்கன்ற விமர்சனம் பெருவாரியா பேசப்பட்டுச்சு. ஊடகங்கள் பெரிதும் பேசின, போட்டோவிலேயே வந்து பயன்படுத்திய நபர்லாம் இருக்காங்க. அப்போ அங்க ஏன் வந்து அந்த தண்டனை தொடர்பா விமர்சிக்கல? அங்க ஏன் கேள்விகளை ஒரு முன்னாள் ஐபிஎஸ் ஆகவும் முன்னாள் பாஜக மாநில தலைவராகவும் annamalai அவர்கள் வைக்கல?
வச்சா எடப்பாடி பழனிசாமி வந்து ஏற்கனவே விமர்சனம் பண்ணதுக்காக மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டாரு, அடிப்படை உறுப்பினர்ல இருந்து தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? மிச்ச காலத்தை ஓட்டணும்ல.
ம்.
அதிமுகவை வந்து நீங்க விமர்சித்ததுனால தானே மாநில தலைவர் பதவியை அவர் இழந்திருக்கிறாரு. அவர் இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொன்ன உடனே பதவியை விட்டு தூக்கிட்டாங்கல்ல. அப்ப அவருடைய அரசியல் எதிர்காலம் எங்க இருக்கிறது? அதிமுகவுடைய அனுசரணையில தான் annamalaiயினுடைய அரசியல் எதிர்காலம் இருக்கிறது.
ம்.
அதனால அதிமுகவே அவர் விமர்சிக்க மாட்டார். அதிமுக காரன் வந்து தூத்துக்குடி வந்து ஸ்டெர்லைட் போராட்டத்தில் துப்பாக்கியால சுட்டாலும் சரி, இல்லை வேறு எந்த மோசமான சாத்தான் குல மாதிரி கொடூரமாக அப்பன் மகனை வந்து கொலை செஞ்சாலும் சரி, என்ன பாலியல் அத்துமீறல்கள் வந்து பொள்ளாச்சியில நடந்தா எது நடந்தாலும் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஊழல் அமைச்சர்களின் பட்டியலை வெளியிடுவேன்னு சொன்னாரா இல்லையா?
ம். ம்.
வெளியிட்டாரா அவரு?
இல்ல.
அதுக்கு ஆளுநர் அனுமதியே தராம பாத்துக்கிட்டாரா இல்லையா? மிக நீண்ட காலமாக கிடப்புல போட்டாங்களா இல்லையா? அப்ப அவர்களை பொறுத்தவரையில அதிமுகவை வந்து அவர்கள் வந்து கூட்டணி கட்சியாக இருக்கிறதுனால அவர்களின் குற்றங்களை மறைப்பதும், குற்றமே செய்யலைனாலும் பரவாயில்ல திமுக மேல குற்றம் சாட்டுவதையும் ஒரு அரசியல் வாடிக்கையாக அவர்கள் வைத்திருக்கிறார்.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.